Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கப்பால் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் பச்சரிசி மாவு எந்த அரிசி எங்கள் கடையில் வாங்கினதோ வீட்டில் வாங்கினதோ எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதே கப்பால் அரை கப் அளவு நான் ரவை எடுத்துக்க போகிறேங்க. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அரிசி மாவு எடுத்தால் அதே கப்பால் ஒன்றே கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது கரைஞ்சி நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவை கிடையாது. இது கரைஞ்சி கொதிக்க வச்சுக்கணும். ஒரு கொதி கொதித்து அதை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து மண் தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டுறதுக்காக தான் நான் கொதிக்க வைக்கிறேன். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு எடுத்தால் அதே கப்பால் நான் ரவை எடுத்துக்கிறேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அரிசி மாவையும் இது கூடவே சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் அளவு ரவை சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இதோட வறுத்து விட்டுக்கலாம். கருக விட்டுறாமல் வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கிட்டால் போதும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு நாலு ஏலக்காய் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கிற வரைக்கும் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். கொஞ்சம் கையில் வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து தட்டி அதிரசம் மாதிரி தட்டி தட்டி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது தடவிக்கோங்க. இப்போ இதிலேருந்து நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இலையில வச்சு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்குன்றதுனால வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன் மேலே. பாருங்கள். இப்போ இது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச எல்லாத்தையுமே எடுத்து சேர்த்துடலாம். எள்ளு வந்து கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்றதுனால நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த சைடும் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ மீதி மாவுலையும் எல்லாமே நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா ஒரு சைடு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டிருக்கேன். அந்த சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வேக விடணும். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. பாருங்கள், உள்ளார நல்லா வெந்திருக்குது. மேலே பாருங்கள் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க எப்போ விரும்பி கேட்டாலும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு, ரவை இது ரெண்டும் இருந்தால் ஈஸியாக அந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Suffer பண்ணுவாங்க.